Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான dal khichdi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நார்த்து சைடில் செய்யக்கூடிய ரொம்ப ஃபேமஸான ரெசிபி. இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, நம்ம பருப்பு சேர்த்துருக்கிறதுனால. அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கிறதுனால நிறைய விட்டமினும் இருக்குது. இதை வீட்டில் இருக்க பெரியவங்களும் சின்ன பிள்ளைங்களும் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ இந்த dal khichdi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Dal khichdi செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே நான் இந்த கப்பில் தான் அளவு எடுத்திருக்கேன். இது வந்து நூற்றம்பது கிராம். அதே கப்பில் ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிப்பியை வந்து மூணு பருப்பை வச்சு செய்வாங்க. மைசூர் தால் இருந்தால் மைசூர் தாலையும் சேர்த்துக்கலாம். மைசூர் தால் சேர்த்துக்கிறதா இருந்தால் அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு மைசூர் தால் சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். அரிசியை விட பருப்பு வந்து கூடுதலாக இருக்கணும். அப்போ தான் இந்த ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்குங்க. இப்போ இதுக்கு சேர்க்க வேண்டிய காய்கறிகளை பார்த்துடலாம். அரை கப்பு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணியில் இருக்க சாயத்தை எடுக்கணுன்றதுக்காக நான் வந்து கழுவி பத்து நிமிஷம் இதை ஊற வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலு பல் பூண்டை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கேரட் பதினஞ்சு பீன்ஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கழுவி எடுத்த பச்சை பட்டாணியும் இது கூட சேர்த்துக்குங்க. ரெண்டு தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிப்பியை நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. நீங்கள் முழுசும் எண்ணெயில் செய்யணுன்னாலும் செய்யலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சீரகம், மூணு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்குங்க. இது கூட நறுக்கி வச்சுருக்க பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாவை சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்குங்க. அடுத்ததாக பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக முந்திரி சேர்த்து வதக்கி எடுத்துக்குங்க. நான் வந்து மூணு முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு சேர்க்க வேண்டிய மசாலாவை பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ், கேரட், பச்சை பட்டாணியை சேர்த்துக்குங்க. நீங்கள் காய்கறி இதுதான் சேர்க்கணுன்னு இல்லை, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க.
பச்சை பட்டாணி வேகிறதுக்காக நான் இதை ஒரு நிமிஷம் மூடி வச்சு வேக விட போகிறேன். அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு நிமிஷத்துக்கு மேலே இதை மூடி வச்சு வேக விட வேண்டாம். இப்போ எடுத்து வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதுக்கு சேர்க்க வேண்டிய தண்ணி அளவை பார்த்துடலாம். நான் இந்த கப்பில் தான் அரிசி பருப்பு எல்லாமே சேர்த்து ரெண்டரை கப்பு எடுத்துக்கிட்டேன். அதே கப்பில் நான் வந்து பத்து கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக நான் நாலு மடங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு சேர்க்க வேண்டிய உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. அரிசி பருப்பில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வந்தவுடனே சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அரிசி பருப்பை சேர்த்துக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்குங்க. பத்து நிமிஷம் கழித்து இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதை பார்க்கும் போது நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு முறை கலந்து விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் மட்டும் ரெண்டு நிமிஷம் அடுப்பை ஆன் பண்ணி கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா லூஸாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். எனக்கு வந்து இது சரியாக இருந்தது. இப்போ நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்குங்க. அதிக ஒர்க் இருக்கிற நேரத்தில் சிம்பிளாக ஒரு சமையல் செய்யணுன்னா இதை வந்து நீங்கள் செய்யலாம். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், மதியம் லஞ்சுக்கும் செய்யலாம், நைட்டு டின்னருக்கும் இதை எடுத்துக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து கூட்டு, பொரியல், குழம்புன்னு எதுவும் தேவையில்லை. ஊறுகாவும் அப்பளமும் இருந்தாலே போதும், ரொம்ப அமிர்தமாக இருக்கும். இதை வந்து உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் குட்டீஸ்க்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. நீங்களும் உங்கள் வீட்டில் ஹெல்த்தியான டேஸ்ட்டான dal khichdi செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.